Hey my friends, இந்த மாதிரி மாடலும் எனக்கு போடணும்னு ஆசை.
சொல்கிறேன். கந்தசாமி சார் பம்பர் பிரைஸான மாருதி ஜிம்னி கார் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வந்து இந்த Shirt pant எடுத்திருக்கோம்.
Once again thanks.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பாத்திரமும் வாங்கிட்டோம் நலங்குக்கு.
Hit it! That's what I'm talking about. Wait! Okay, now, from the beginning.
Hey my friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீ சொல்லு, ஹாய் சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, அடுத்த வாரம் சாட்டர்டே வந்துட்டு எங்கள் அண்ணாக்கு மேரேஜு. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு இப்போ ஷாப்பிங் பிளாக் போகிறோம். நலங்குலாம் வைக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பொருள்லாம் வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீர் நான் வரிசைக்காக நகையும் எடுக்க போகிறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலைன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சு. ஸோ அதனால தான் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு காசு கொடுத்து நான் டாக்டர் பார்த்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் உடம்பே சரியாகுது. அப்படியே சரியாயிடும் சரியாயிடுன்னு பார்த்தா ஆகவே இல்லை. போயிட்டு 500 ரூபா செலவு பண்ணி டாக்டருக்கு ஃபீஸெல்லாம் கொடுத்து மாத்திரை போட்ட அப்புறம் தான் அந்த சளி சரியாச்சு. அப்படியே பிரஜனுக்கும் சளி பிடிச்சி லேசாக ஃபீவர் இருந்துச்சு. அவனுக்கும் அதுக்கப்புறம் மாத்திரைலாம் போட்டு சரி பண்ணியிருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிட்டிருக்கு. ஏன்னா இப்போ வந்துட்டு பனி பெய்யறதுனால எல்லாருக்குமே ஃபீவர் தான், ஃபீவரு அண்ட் சளி வருது. நாங்களுமே அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம், அவ்வளோ கூட்டம். இப்போ தான் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ போயிட்டு நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம். என்னென்னலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்க போகிறோன்னு இந்த வீடியோவில் அப்படி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு கிளம்பியாச்சு. கீழே போயிட்டு பைக்கில் போக வேண்டியதுதான். அப்பா வந்தால் வராங்க, அதுக்குள்ளே அழுவேன். எங்கே போகிறோம்?
அதுக்காட்டி யாரு? வணக்கம், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
வணக்கம். எப்படி இது எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது.
ஹலோ.
ஃபோன் வந்துடுச்சு அதுக்குள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்பிடலாம்.
6 1 போதும்.
அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள் எங்கள் வீட்டாண்ட. அடிக்கடி இதை நான் காமிக்கிற இடம்தான், யாரையுமே காணோம். இதே எங்கள் அம்மா ஊர் வந்தால் வச்சுக்கோங்களேன், நாங்கள் போகும்போது எல்லாரும் பார்ப்பாங்க. போயிட்டு வந்தோடனே எங்கே போயிட்டு வந்தீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், யாரையும் காணோம். நாங்கள் எந்த டைமில் எங்கே போனாலும் எங்களை யாரும் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அமைதியான இடத்துல இருக்கும். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:40 ஆகுது. நாங்கள் அங்கே இங்கேயும் போயிட்டு வரதுக்குள்ளே மணி நைட்டு 9 இல்லைன்னா 8:30 ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக வந்து சாப்பாடு செய்யணும். இன்னும் 1 வீக் தான் இருக்குல்ல மேரேஜுக்கு. அதனால் இப்பயே போயிட்டு nalangu எங்கள் அண்ணனுக்கு நான் வைக்கணும்ல, தங்கச்சி nalangu. ஸோ அதனால் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு எங்கள் அம்மாவும் கொஞ்சம் பைசா கொடுத்துருக்காங்க, அதுக்கும் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு தான் இப்போ வரப்போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போயிட்டு இருக்கோம்.
ஸோ அண்ணாவுக்கு வந்துட்டு மோதிரம் பார்க்க வந்தோம். நாங்கள் ஒரு மாடல் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி இல்லையா, அதனால செய்ய சொல்லிட்டு வந்திருக்கோம். புதன்கிழமை தான் செஞ்சு கொடுப்பாங்களாம். ஸோ நகை வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு எனக்கு சின்னதாக கொலுசு எடுக்க போகிறோம்.
ஓகே.
அது எங்கே போய் எடுக்கணும்?
வாசவி ஜுவல்லரியா? இதோ இந்த மேடமோடைய கடையில் தான்.
இல்லை, இது வெள்ளி. புதுசு 23. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து வெள்ளி மாளிகைக்கு போகிறோம். இங்கே இருக்க வெள்ளி ஷோரூம்லாம் நிறையா இருக்கும். ஏஎஸ்கே, வாசவி ஜுவல்லரி. ஏஎஸ்கேல தனித்தனியாக இருக்கும் வெள்ளி அண்டு கோல்டுன்னு. இந்த தெருவில் தான் சுற்றிட்டு கிடக்குறோம் இப்போ நாங்கள்.
உன்னை காமிக்காம பேசணுங்கிற.
உங்களை தான் காமிக்கிறேன். அழகாக இருக்கீங்களா, அதனால உங்களை காமிக்கிறேன். தங்க பிள்ளை சோகமாகிறாரு.
அப்படி அப்படி சொன்னா ஏதாவது.
டேய் தம்பி என்ன பண்ணுறான்? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டு ரெஃப்யூஸ் கொலுசு வாங்க வந்திருக்கோம். எனக்கு
வாசவி ஜுவல்லரி.
வாசவி ஜுவல்லரி, because இங்கே தான் எங்கள் மாமியார் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
கொலுசு ரெஃப்யூஸ் போடுற மாதிரி ஒன்று வீட்டுக்கு போட்டு போகிறோம். சைஸ் மெலிசா இல்லை, இவரை கேட்கணும் இந்த மாடல் எப்படி?
ஏய், நல்லா தான் இருக்குது.
இது இங்க வரணும். அதான் இது கரெக்டாக தான் இருக்குது வீட்டுக்கு. இது அப்படியே கொஞ்சம் தளரும் போட்ட உடனே.
நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி மாடலும் எனக்கு போடணும்னு ஆசை. ஸோ இதில் ஒன்று போட்டு பார்க்குறேன். இங்கே வச்சு ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் தளரும் லேட்டாகும். நான் இப்போதைக்கு பால்ஸே வாங்கிக்கிறேன்.
ம்
எதுக்கு எடுத்து எடுத்துக்கினேன்.
ம்.
இப்போதைக்கு பால்ஸ் எடுத்து வாங்கிக்கிறேன்.
அந்த பிளெயின் பால்ஸே வாங்கிக்கிறியா?
எல்லாம் இது பாரு, இது
அதுதான் கீழே ஊந்துரும். நீங்கள் என்ன பண்ணுறது? ம், சரி, நீ போயிட்டு வா, அவங்க வெயிட் பண்ணுறாங்க.
ஏதாவது சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீட்டுக்கு ரஃப்யூஸ்க்கு தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதை எஸ்டிமேட் போட்டு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
ம். பேசு.
அது என்னது?
ஜிஎஸ்டி மட்டும் வருமா?
ஓ,
அது கூலியும் வராது.
அந்த கூலி இதெல்லாம் சும்மா நீங்கள் போடுறீங்க, அவங்களே எடுத்துருவாங்க.
இப்படியே பேசு, இப்படியே பேசு. ஆ, பேசு.
கூலி மட்டும் வரும்.
அதான் மாமா, இப்போ நம்ம வந்து 1896 ரூபாய். அப்போ அது ரெண்டுத்தையும் கை
என்ன பண்ணுற? ஏதோ சாப்பிட்டுங்கிற.
நம்ம வாங்க வந்து கொல்லுக்கு ஸ்நாக்ஸ் கொள்ளு ஸ்நாக்ஸ்.
5% தந்துக்கிறாங்க. 70 ரூபா கம்மியாக கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொலுசு வாங்க வந்தோம்.
70 ரூபா கம்மி.
கொள்ளு கொடுத்துக்கிறாங்க, கொள்ளு போகிறீங்க.
நான் வீடியோவே எடுக்கிறேன்.
கலெக்ஷன்ஸ்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு
பில்லு ஏற்றாங்க.
ஃபைனலாக இந்த கொலுசு வாங்கியிருக்கேன். ஒரு ஃபோட்டோ
இது இங்கே.
கொலுசு எடுத்தாச்சு. இப்போ அடுத்து போத்தீஸ் போகிறோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு.
ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போத்தீஸ் வந்திருக்கோம் ட்ரெஸ் எடுக்க. ஸோ எக்ஸலேட்டரில் போயிட்டுருக்கேன் நான்.
சத்தமாக பேசினா தான் கேட்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போத்தீஸ் வந்திருக்கோம். போதுமா?
ஆ.
பேண்ட்டு ஷர்ட் எடுக்கணும், அது போயிட்டுருக்கோம்.
உனக்கா?
எஸ், எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க போகிறோம். அதான் மாடல் பார்க்க போகிறேன். சூப்பராக எங்கள் சாரீலாம் காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி ஆஃப் சாரீ சூப்பராக இருக்கும்.
கேட்ட மாதிரி ஜாக்கெட் இங்கே இருக்கு.
சாரீ செக்ஷன் வந்திருக்கும்.
இந்த மாதிரி தான்.
ப்ளவுஸ்
நீ வேறு பிரச்சனை உனக்கு பொம்மை.
எல்லாமே கார் வாங்குவாங்க.
அதான் 9000. ஆ, 26,000.
இதில் நானே உட்காந்து ட்ராவல் பண்ணலாமே.
Ajay S, 25 Street, Pondicherry. இது ஆல்ரெடி ரிப்பீட்
நல்லா இருக்கும் தானே?
அதுக்கு அடுத்த ஃப்ளோர்.
எடுக்க மாட்டோம்.
குட்டீஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ்.
D Radha, Nainar Mandapam, Pondicherry. D Radha, Nainar Mandapam, Pondicherry.
குட்டீஸ் தான் நிறையா இருக்கு.
R Lalitha,
இதெல்லாம் போட மாட்டோம்.
Jayasurya, Setharasa Street, Pondicherry. எட்டு தெரு Neyveli district. Yogini C, TTK Road, Block 11, Neyveli. Daksh
friends, எனக்கு பேண்ட் இதாக எடுக்கிறோம்.
உனக்கு எடுத்துக்கிறேன்.
Maheswari M, Murugambakkam, Pondicherry. Thank you, thank you.
எனக்கு ஷர்ட் எடுக்கணும், ஷர்ட் போட்டு நல்லா இருக்கா?
10 gift.
ம், நல்லா இருக்கு.
ம்,
ம்.
T Selvi Rafina, Marakkanam.
410ல
இங்கே வைக்கிறேன்.
காட்டு காட்டு காட்டு.
இன்னும் 410 ஆல்ரெடி எடுத்தாச்சு. இன்னும் ஒரு 30 கஸ்டமர் பெண்டிங் இருக்குது. As of now 410 numbers வந்து நம்ம இப்போ கிஃப்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அனதர் ஒரு 35 நம்பர்ஸ் கிட்ட இருக்குது.
இது பென்சில் மாதிரி வந்துட்டு கீழே சுருங்கிக்குமா? ஒரே நிமிஷம்
Chief guest Mister Kandasamy sir bumper ப்ரைஸான Maruti Jimny car select பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு.
friends, ஃபைனலாக இந்த வந்து இந்த ஷர்ட்டு pant எடுத்திருக்கோம்.
அதுக்கு once again thanks.
நல்லா இருக்கா பார்த்துட்டு சொல்லுங்க.
Overall பார்த்தீங்கன்னா 450.
First time selections நல்லா ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ்ஸுமே எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா nalangu வைக்கிறதுக்கு பாத்திரம் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ அங்கே போகலான்னு இருக்கோம். அங்கே போயிட்டு பார்ப்போம் எவ்வளோ எவ்வளோ ரேட்டில் என்னென்ன பாத்திரம் இருக்குன்னு. அதனால் நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பாத்திரமும் வாங்கிட்டோம் நலங்குக்கு. இந்த மாடல் தான் வாங்கிட்டோம். சூப்பராக இருக்கா? சிரிக்கிறாரு பத்தியா?
ம்.
அடுத்து என்ன ப்ளவுஸ் வாங்கலாமா?
ம்.
நாளைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
அது நாளைக்கு வாங்கி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு ஷாப்பிங் எல்லாம் பண்ணியாச்சு.
கடை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் முடிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு போயிட்டு வாங்கணும். இந்த கொலுசு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ரெஃப்யூஸ்க்கு வீட்டுக்கு எடுத்தேன், வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி. இதோட ரேட்டே பார்த்தீங்கன்னா 3000 சில்லறை. இன்னையோட ரேட்டு ஒரு கிராம் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 76 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
வெள்ளி எடுத்து வச்சிருந்தா கூட பணக்கார பொண்ணு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எடுத்தேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா nalangu வைக்கிறதுக்கு வந்துட்டு பாத்திரம் வாங்கினோம். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 136 ரூபா. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ரேட் வந்துட்டு நம்ம நினைக்கிற மாதிரி பாத்திரம்லாம் இருக்குது.
இதோ
அதாவது இந்த மாதிரி nalangu வைக்கிறதுக்கு கல்யாணத்துக்குமே பொண்ணுங்களுக்கு வந்துட்டு சீர்வரிசைலாம் எடுத்து பாத்திரம்லாம் எடுத்து வைப்பாங்கல்ல, அப்போ வந்துட்டு இந்த கடையில் வந்து நீங்கள் எடுக்கலாம். எல்லாமே ரேட்லாம் நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கடை இதே தலைகீழே காட்டு.
கடையுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா ஸ்டோர். செப்பல் போடவா? இவனுடைய தொல்லை தாங்க முடியல. சரி போ.
ம்.
சரிடி சரிடி.
அவரை காட்டலையா?
ஆமாம், அவரை காட்டணுமா? செப்பல் போடணுமா? செப்பல் போடணும், எங்கே போடுறது?
செப்பல் போடுறதுக்கு கூப்பிட்டு கேட்டாரு.
ஷூ போட்டு விடுதான்.
ஓ, நீ எங்கேயோ வெளியே போகிறேன்னு நினச்சிக்கினாரு.
ம்.
முத்தெல்லாம் வேற கொடுக்குறாருப்பா. பாச மழை பொழிகிறாரு.
கடையில் போயிட்டு எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக நம்மளை கோஆப்ரேட் பண்ணார் அமைதியாக.
கடையெல்லாம் அமைதியாக தான் இருந்தார். ம். முன்னாடிலாம் வந்து ஏதாவது சொல்லுவார்.
ஒரு செப்பல் போட்டால் ஒரு செப்பல் போட மாட்டேங்கிறான்.
அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டார்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு வந்துட்டு பேண்ட்டு ஷர்ட் எடுத்தோம். உனக்கு வச்சு தரவா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் வந்துட்டு அவரே வீடியோ எடுக்கிறாரு. அது மாமா ஆன் பண்ணுறான் வீடியோ.
ஆமாம் ஆமாம், சிவப்பு கலர் பட்டன் ஆன் பண்ணுவார்.
இவர் ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு இருக்காரு. சரி சரி. அடுத்து வந்து அதான் ஃப்ரெண்ட்ஸ் பேண்ட்டு ஷர்ட் எடுத்தோம். இதுதான் இன்னைக்குடைய நம்மளுடைய பர்ச்சேசிங். அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டு வந்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோம் ரிங்கு. அந்த வேலையும் முடிஞ்சிடுச்சு. இன்னும் வந்துட்டு இந்த பாத்திரத்துக்கு இதுக்கு கூட வைக்கிறதுக்கு கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. டைம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பிரஜனுக்கு வந்துட்டு சமைச்சு கொடுக்கணும் இதுக்கப்புறம் தான். ஸோ அதான் இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு ஷாப்பிங் பண்ணது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.